ஒருத்தர் தாழ்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகிறவர், இன்னொருத்தர் உயர்ந்த ஜாதி. சின்ன பிள்ளைய பூரா கேட்டு சந்தோஷமாக ரசிக்கிற பாட்டு அவருடைய பாட்டு தான். லாலா கடசாந்தி பொன்னாலே ஆனேனே நாம் பூந்தி. அந்த பாட்டுக்கு அவர் பண்ண ஆக்ஷனை நீங்கள் நாளைக்கு திரும்ப ஏதாவது டிவியில் போட்டு பாருங்களேன். வேணா மச்சான் வேணா இந்த பொண்ணுங்க காதலு, மூடி திறக்கும் போதே உன்னை கவுக்கும் கோட்டருன்னு ஒரு பாட்டு. என் முகத்தில் எப்படி சேர நாடும் பாண்டிய நாடும் வர முடியும்? ஐயர் பாஷையில் ஒரு பாட்டு வந்திருக்கு. ஊரெல்லாம் முன்னை கண்டு வீகந்தாரா வாவாத்தியாரே ஊட்டாண்ட நான் வர்றேன் காட்டி நான் விட மாட்டேன். ரூம் போட்டு சிந்திச்சு எழுதிருந்தேன். எம்புட்டு குசும்பு இருந்தா நீ என் மகளையே நீ லவ் பண்ணுவ ஏண்டா? எங்களை போன்ற பேச்சாளர்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் நீ தென்னவன் அல்ல என்னாலும் என்னவன் என்று சொல்கின்ற அளவிற்கு அவருடைய இலக்கிய பேச்சினால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை கவர்ந்து இன்று தமிழகம் முழுவதும் தன்னுடைய அயராத உழைப்பினால் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் தமிழர்களுக்காக ஒரு தலைவர் உழைத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயல் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவராலும் செயல் தலைவராலும் பாராட்டப்பட்ட எங்களுடைய அருமை அண்ணன் முகவை தென்னவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்தி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாம் தலைமுறை அவருடைய தந்தையார் தாத்தா அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்களை நான் மேடையில் அவரிடம் பரிசு வாங்கியிருக்கிறேன். திருச்சியில் ஒரு நாள் திருச்சியில் நடந்த ஒரு மருத்துவர்கள் IMA Indian medical association நடத்துகிற ஒரு பேச்சு போட்டியில் நான் திண்டுக்கல்லேருந்து வந்து கலந்துக்கிட்டு அங்கே மேடையில் எனக்கு பரிசு கொடுத்தது நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்கள்தான். நான் 6வது படிக்கும்போதே எனக்கு முதலில் ஒரு பரிசினை கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தினார். அதன் பிறகு அவருடைய தந்தையாரிடம் ஒரு பெரிய ரோல் இது ஷீல்டு ஒன்று வாங்கியிருக்கேன். பேச்சாளர்களுக்கெல்லாம் நடந்த ஒரு பாராட்டு விழா மங்கள மகால் திருச்சியில் நடந்தது. அப்பொழுது மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய தந்தையார் அவர்கள் ஒரு ஷீல்டு ஒன்று எனக்கு கொடுத்தாரு. அதுவும் என் வீட்டில் இருக்குது. இப்பொழுது அவருடைய மகனான என்னுடைய இனிய தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்றைக்கி ஒரே மேடையில் எனக்கு கூட உட்கார்ந்துருக்காரு. அவர் திருவெறும்பூரில் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு நினைவு பரிசு கொடுத்தாரு. அதுவும் வீட்டில் இருக்குது. அவங்க தாத்தாட்ட வாங்கின ப்ரைஸு, அவங்க அப்பாட்ட வாங்கின ப்ரைஸு, அவர்கிட்ட வாங்கின நினைவு பரிசு மூணையும் வாங்குகிற அளவுக்கு எனக்கு அந்த காலகட்டம் ஒத்துழைப்பு தந்தது உண்மையிலே எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை.
இன்னும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட மகன்கிட்ட கூட ஒரு சீல்டு வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. காரணம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஒரு பாரம்பரியமாக கலையும் அரசியலும் தொடர்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு நமக்கு நட்சத்திரமாக அல்ல, ஒரு சாதாரண மனிதனாக அவர் நடித்த படத்திலேயே நான் மிகவும் ரசித்து பார்த்த படம் மனிதன் என்ற ஒரு அருமையான படம். அதில் வழக்கறிஞராக அவர் செய்த அந்த கேரக்டர் உண்மையிலே நான் ரொம்ப அதை ரசித்து பார்த்தேன். அவருடைய ஒரு நடிகருடைய படங்கள் வெற்றி அடையணும்னா முதல்ல பாட்டு ஹிட் ஆகணும். பழைய படங்கள்லாம் நல்ல பாடகர்கள் தான் ஹீரோக்களாக இருந்தாங்க. தியாகராஜ பாகவதர் திருச்சியை சேர்ந்தவர் தான். அவர் பேரில் ஒரு கலை மன்றமே இருக்குது திருச்சியில், தியாகராஜ பாகவதர் கலையரங்கம்னு ஒன்று இருக்குது. அவர் காலத்திலேருந்து நல்லா பாடினவங்களுடைய படங்கள் தான் நிறைய ஹிட்டாச்சு. தியாகராஜ பாகவதருடைய பாட்டு எப்படி இருக்கும்னா அது ஒரு தனி ஸ்டைலர். மன்மதலீலையை வென்றார் ஒன்றோம். தமிழ் சினிமா வரலாறுலேயே அதிகம் பேர் கேட்ட முதல் பாடல் எதுன்னா தியாகராஜ பாகவதர் அவர்கள் நடித்து அவரே பாடின பாட்டு. அதன் பிறகு அந்த பாட்டில் வந்த இடையில இருக்கிற வரிகள் எல்லாம் சமஸ்கிருத வரிகளாக இருந்ததுனால கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி மக்கள்லாம் பாடினாங்க. என்று திராவிட இயக்கங்கள் திரைப்படத்திற்குள் வந்ததோ அதன் பிறகுதான் சுத்த தமிழ் சொற்களில் பாடல்கள் வந்தது. அந்த தமிழ் சொற்களில் பாடிய அந்த பாடலுடைய வரிகளுக்கு முதல் சொந்தக்காரர் நடிப்பிசை புலவர் KR Ramasamy. அவர்தான் தன் காதலியை வர்ணிக்கும் போது செந்தமிழ் நாட்டு சோலையிலே சென்று பாடி திரியும் பொங்குயிலே, தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேனமுதே இந்த வேளையிலே, செந்தமிழ் நாட்டு சோலையிலே சென்று பாடி திரியும் பொங்குயிலே அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். பேரறிஞர் அண்ணா கதைவசனம் எழுதிய காதல் ஜோதிங்கிற படத்தில் அதில் ஒரு அருமையான காட்சி அமைச்சிருப்பார். நடிகர் ரவிச்சந்திரன் வந்து ஒரு குதிரை வண்டிக்காரர். அவர் வந்து ஒரு விதவையை காதல் பண்ணுவார். ரெண்டு பேரும் வேறு ஜாதி, ஒருத்தர் தாழ்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகிறவர், இன்னொருத்தர் உயர்ந்த ஜாதி. ரெண்டு பேருக்கு ஒரு காதல் பாட்டு அண்ணா அவர் கூட எழுதியிருக்கலாம், அல்லது ஒரு கவிஞரை கூட எழுதியிருக்கலாம், எழுத சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு வில்லுப்பாட்டு கலைஞரை வச்சு ஒரு பாட்டு எழுதினார். டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு. அந்த பாட்டு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. உம்மேல கொண்டு ஆசை உத்தமிய மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, தாழ முடியாது கண்ணே பொன்னூரத்தினமே. அதில் என்ன எழுதியிருப்பார்னா, ஈரோட்டு சந்தையிலே எனக்கு வேட்டி எடுத்துக்குவோம், காஞ்சிபுரம் சிலுக்கு சேல தங்க ரத்தினமே. அப்போ வசனம் எழுதின அண்ணாட்ட கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் பல ஊர்களில் வேட்டி நெய்கிறாங்க, அது என்ன ஈரோட்டு சந்தையில் போய் வேட்டி வாங்க ஏன் எழுத சொன்னீங்கன்னு.
போட்டி எடுக்க சொல்லி லாரன்ஸ்.
அப்போ தான் அண்ணா சொன்னார், எத்தனையோ ஊர்களில் வேட்டி நெய்யலாம், என்னுடைய குருநாதர் தந்தை பெரியார் பிறந்த அந்த ஈரோட்டில் வேட்டி வாங்கி கட்டினா தான் அந்த கற்றவனுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவும் வரணுங்கிறதுக்காக தான் ஈரோட்டு சந்தையில் எனக்கு வேட்டி எடுத்துக்குவான், என் ஊரை நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு தான் காஞ்சிபுரம் சிலுக்கு சேலைன்னு எழுத சொன்னேன்னு பேரறிஞர் அண்ணா அன்னைக்கு அந்த காதல் ஜோதியில் பாட்டு எழுதினார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பூம்புகார் படத்தில் ஒரு வசனம் எழுதியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகியை வர்ணிக்கும் போது கோவலன் கண்ணகியை பார்த்து கேட்கிறார், நீ சோழ நாட்டுக்காரியாச்சே, ஆனால் உன் முகத்தில் எப்படி பாண்டிய நாடும் சேர நாடும் குடிகொண்டன? அதுக்கு கண்ணகி சொல்வா, போங்கள், என் முகத்தில் எப்படி சேர நாடும் பாண்டிய நாடும் வர முடியும்? அதுக்கு கோவலன் சொல்வார், உன்னுடைய புருவத்தை பார்த்தால் சேர நாட்டினுடைய சின்னமான வில் உன் புருவத்தில் தெரிகிறது, உன் கண்களை பார்த்தால் பாண்டிய நாட்டின் சின்னமான மீன்கள் உன் கண்களில் தெரிகிறது, நீ சோழ நாட்டுக்காரி, மொத்தத்தில் உன் முகத்திலும் உன் உடலிலும் உன் அழகிலும் தமிழகத்தையே நான் பார்க்கிறேன்னு காதலியை வர்ணிக்கும் போது கூட தமிழகத்தை பார்த்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அப்படி அவருடைய பாரம்பரியத்தில் வந்து நம்ம இன்றைய நட்சத்திரம் இளைய சூரியன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படங்களில் வந்த பாட்டுக தான் இன்றைக்கி சின்ன பிள்ளைக பூரா கேட்டு சந்தோஷமாக ரசிக்கிற பாட்டு அவருடைய பாட்டு தான். என் பேரனுக்கு மட்டும் ஒரு பாட்டை இப்போ நான் போட்டேன்னு வச்சுக்கோங்க, மேடையில் ஜம்ப் அடித்து வந்துடுவேன். லாலா கடை சாந்தி பொன்னாலே ஆனேனே நாம் பூந்தி. அவன் அந்த மழலையில் அந்த பாட்டை பாடுறத பாருங்க, ஆங்க கையை தாங்கி உங்க ஆங்க நான் பூங்கின்னு. ஒரு 3 வயது பையனை ஒரு நடிகனுடைய பாட்டு கவர்கிறது என்று சொன்னால் அவர் இன்னும் பல தலைமுறைகளுக்கு மிகச்சிறந்த நடிகராக இருப்பாருங்கிறதுக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. அந்த பாட்டுக்கு அவர் பண்ண ஆக்ஷனை நீங்கள் நாளைக்கு திரும்ப ஏதாவது டிவியில் போட்டு பாருங்களேன், ரொம்ப டாப்பாக இருக்கும். அவர் நடித்த அந்த முதல் படம் ஒரு கல் ஒரு கண்ணாடியில் சென்னை பாஷையில் ஒரு பாட்டு அவரும் சந்தானமாக ஆடியிருப்பாங்க. வேணா மச்சான் வேணா இந்த பொண்ணுங்க காதலு, மூடி திறக்கும் போதே உன்னை கவுக்கும் கோட்டருன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை பாடாத காலேஜ் பயல்களே கிடையாது.
அடுத்த செக்ஷனை கரெக்ட் பண்ணார் அந்த பாட்டில். நயன்தாராவினுடைய ரசிகர்களுக்கென்றே நயன்தாரா என்ற பெயர் வர்ற மாதிரி ஒரு பாட்டு, அதுவும் ஹாரிஸ் ஜெயராஜுடைய இசையில் விலாசினி ராகம். அந்த ராகம் ரொம்ப அழகான ராகம். ஊரெல்லாம் உன்னை கண்டு வியந்தாரா, அன்பே உன் காதல் சொல்லி நயந்தாரா, கண்ணே உன் காதல் கண்டு கலைந்தாரா, அன்பே உன் காதல் கண்டு கலைந்தாரா. அதில் ரெண்டு பேரும் அந்த ரொமான்ஸ் வந்து சும்மா கஜா முஜான்னு இல்லாமல் அப்படி பக்கத்தில் போகிறது, அப்படி லைட்டாக டச் பண்ணுற மாதிரி அது ஒரு அற்புதமான ரொமான்ஸ் பண்ணியிருப்பார். அது வந்து குடும்பத்தோடு அந்த பாட்டை உட்காந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு காதல் காட்சியில் ஒரு தமிழ் பண்பாடு மாறாமல் நடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல குடும்பத்தினர் அனைவரும் ரசிக்கக்கூடிய ஒரு நடிகராக இன்னைக்கு அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பல சாதனைகள் அவர் புரிய வேண்டும் என்று உங்களுடைய பலத்த கரவொலியோடு அவரை வாழ்த்துவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் பல நம் மாவட்ட மொழிகளில் பாட்டு வந்திருக்கு. ஐயர் பாஷையில் ஒரு பாட்டு வந்திருக்கு. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேளா, அவ ஆத்துக்காரர் கொஞ்சிறத கேட்டேளா, அடித்தாலும் பிடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கிறா, அடித்தது கொன்னு பிடிச்சது கொன்னு, புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா, அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி அப்படின்னு அப்படியே டிப்பிக்கல் பிராமின் பாஷையில் ஒரு பாட்டு. தூத்துக்குடி பாஷையில் ஒரு பாட்டு இருக்கான். முத்து குளிக்க வாரியலா, மூச்சை அடக்க வாரியலா, சங்கு வலி போமா ஏலா ஏலா, அம்மளுக்கும் சொந்தம் இல்லையோ, ஏடா முத்தம்மா உம் மனசு எம்புட்டு எங்கிட்டேதான் சொல்லுடியம்மா, அடநாளாம் மாசத்துல அம்மா கிட்ட நம்மள கூப்பிட்டதென்னடியம்மா, மாமோய் முத்து கொடுக்க வாரிகளா. தூத்துக்குடி பாஷையில். சென்னை பாஷையில் ஒரு பாட்டு வந்துச்சு. வாவாத்தியாரே ஊட்டாண்ட நான் வர்றேன் காட்டி நான் விட மாட்டேன், ஜாம்பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு அப்படின்னு வந்துச்சு. ஆனால் தஞ்சாவூர் பாஷையில் இது வரைக்கும் ஒரு பாட்டு கூட வந்ததில்லை. அந்த தஞ்சாவூர் பாஷையில் வந்த ஒரே காதல் பாட்டு என்னுடைய அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்த அந்த படத்தில் தான். இன்னும் எந்த பாட்டுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. எழுதின கவிஞர் தஞ்சாவூர்காரர், கவிஞர் யுகபாரதி. அதனால் அந்த தஞ்சாவூர் வார்த்தையை எடுத்தோன்ன போட்டு எழுதியிருப்பார். எம்புட்டு இருக்குது ஆசை அப்படின்னு ஒரு பாட்டு. எம்புட்டுங்கிற வார்த்தையை தஞ்சாவூர்காரங்க தான் சொல்லுவாங்க.
எம்புட்டு குசும்பு இருந்தா நீ என் மகளையே நீ லவ் பண்ணுவ ஏண்டா அப்படிம்பாங்க. தில்லான மோகனாம்பாள் மனோரமா பேசுவா. இம்பூட்டு நாள் இந்த கோயிலில் நான் தீயன் ஆடிக்கிட்டு கிடந்தேன், யாரோ மோகனாங்கின்னு ஒரு சட்டாம்ல அவங்க வந்துக்கிட்டு புதுசாக ஆடுறாங்களாம்ல, எங்க சண்முக சுந்தரம் அவங்க மோகனாங்கிறவங்க உங்கள் மேலே எம்பூட்டு ஆசை வச்சுருக்காங்க தெரியுமா? அந்த எம்புட்டு உம்புட்டு எங்கிட்டு அங்கிட்டுன்னு பேசுகிறது பூரா தஞ்சாவூர்காரங்க. அந்த மொழியில் ஒரு அந்த பாஷையில் ஒரு பாட்டு எம்புட்டு இருக்குது ஆசனை யுகபாரதி எழுதி இமானுடைய இசையில் அருமையாக பாட்டு. அவருடைய பாடல்கள் இன்று குழந்தைகளிலிருந்து பெரியோர்கள் வரைக்கும் ரசிக்கக்கூடிய பாடல்கள் அவருடைய படத்தில் வர்றது ஒரு பெரிய சிறப்பு. அதை விட உதயநிதி அவர்களிடமிருந்து நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பண்பு எளிமை, சிம்பிளிசிட்டி. அது வந்து சாதாரணமாக யாருக்குமே வராது. படத்தில் சும்மா ஒரு காய்கறி விற்கிறவனா நடித்தவன், என் கூட கங்கா கௌரியில் ஒரு மார்க்கெட்டில் காய்கறி விற்றுக்கிட்டு இருந்தான். அவன் என்னை பார்த்துட்டு, சார் நீங்கள் கங்கா கௌரியில் சார் லியோனி சார் தானே, தம்பி என் கூட ஒரு விழாவுக்கு வரணும், மேனேஜரை பாருங்க சார் அப்படின்னு. இந்த காய்கறி விற்கிற ஒரு எக்ஸ்ட்ரா நடிகராக நடித்த நீ போய் மேனேஜரை பாருங்கிறிய ஐயான்னு. ஆனால் தம்பிக்கிட்ட நான் வந்து இந்த மாதிரி ஒரு விழாவுக்கு வாங்கன்னு சொன்ன உடனே எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. நான் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கேன், முடிஞ்ச பிற்பாடு நானே ஒரு தேதியை பார்த்து உங்களை கூப்பிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னார். நான் தேதி கேட்டது தான் அவரிடம். ஆனால் தேதியை அவரே எனக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு இந்த தேதியில் நான் வருகிறேன்னு சொன்னார். அந்த எளிமை. பொருள்களில் திடப்பொருள் இருக்குது, திரவப்பொருள் இருக்குது, வாயு பொருள் இருக்குது. திடப்பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அதனுடைய ஷேப்பை வேணாலும் மாற்றலாம். ஒரு இரும்பை வந்து அருமையான சிலையாக மாற்றலாம், கம்பியாக மாற்றலாம், உருண்டையாக மாற்றலாம். ஆனால் ஒரு திரவத்தை பார்த்தீங்கன்னா எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தோட வடிவத்தை திரவம் பெறும். ஆனால் எளிமையாக லேசாக இருக்கிற காற்று தான் உலகம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருப்பது காற்று தான். ஏன் தெரியுமா? அது மிக எளிமையாக லேசாக இருப்பதால் தான். எந்த மனிதன் தோற்றத்திலும் பண்பிலும் பாசத்திலும் பழக்கத்திலும் எளிமையாக இருக்கிறானோ அவனைத்தான் உலகம் மிகப்பெரிய தலைவனாக உயர்த்தி கொண்டாடும் என்பதற்கு நம்ம தம்பி தான் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நானே அவர்கிட்டருந்து அந்த பண்பை நான் கற்றுக்கிட்டேன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஏன்னா அவரை வர்ணித்து மேடையில் கூப்பிடலாம்னு ஒரு பெரிய கவிதையே எழுதி வச்சிருந்தார் பிரவீன். அவருக்கு வர்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய கவிதையை எழுதி ரொம்ப ஆசையாக இருக்கிறதுலே அதுக்கு தான் ரொம்ப நேரம் செலவழித்து ரூம் போட்டு சிந்திச்சு எழுதியிருந்தான்.
அதை வாசிக்கிறதுக்கு வேகமாக ஒடியாந்து வாசிக்கிறதுக்குள்ளே பரவாயில்ல அதெல்லாம் இருக்கட்டும் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு அந்த வர்ணனை பற்றி கவலையே படாமல் நான் பேசுகிறேன்ட்டு அவரே தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு மேடையில் பேசினார். பார்த்தீங்களா? இந்த எளிமையை நாம் எல்லோரும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் இந்த காற்றை போல் எளிமையாக உலகம் அனைத்தும் நீக்கமர நிறைந்திருக்கும் காற்றுக்கு முடிவும் இல்லை, தொடக்கமும் இல்லை. எங்கள் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய கலை பயணத்திற்கு தொடக்கம் இருக்கலாம், ஆனால் அதற்கு முடிவில்லை. மிகப்பெரிய உச்சத்திலே அவர் கலைப்பயணத்திலே வெற்றி அடைந்து விரைவில் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் விருதினை பெறுகின்ற சிறந்த நடிகராக அவர் நமது ஏகோபித்த ஆதரவுடன் அவருடைய கலைப்பயணத்திலே அவர் வெற்றியடைந்து அவருடைய அரசியல் பயணம் அவர் என்ன முடிவெடுத்திருக்காருன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணி ஆகணுமா இல்லையா? பெரிய குடும்பம் இருக்குது தெரியும், பெரிய குடும்பம் இருக்குது தெரியும்.
நான் ஒரு கலைஞன், பேச்சாளன், பாடகன் என்ற முறையில் இன்னொரு கலைஞனை நான் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். விரைவில் அடுத்த ஆண்டிற்குள் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் விருதை பெறும் சிறந்த நடிகராக அவர் வர வேண்டும் என்று உங்களுடைய பலத்த கரவொலியோடு என்னுடைய அருமை தம்பியை ஒரு கலைஞன் என்ற முறையிலே வாழ்த்தி மென்மேலும் அவர் சிறப்படைந்து தன்னுடைய குடும்ப பெருமையையும் மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் அவர் மிக சிறப்பாக பெற்று உங்களுடைய அபிமானத்தோடு நல்ல கலை பயணத்தினுடைய வெற்றி நாயகனாக அவர் திகழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.
ஸ்ட்ரைட்டாக வந்து எடுங்க.
நன்றி, வணக்கம்.